மல்லாவி மத்திய கல்லூரியின் வைர விழா-2025. Mullaitivu மாவட்டத்தின் பிரபல பாடசாலைகளில் ஒன்றாகிய மல்லாவி மத்திய கல்லூரியின் வைர விழா நிகழ்வுகள் நாளைய தினம் பாடசாலை வளாகத்தில் மிக கோலாகலமாக இடம்பெறவுள்ளது. Mullaitivu மாவட்டத்தின் மல்லாவி பகுதியிலே இருக்கின்ற இந்த பாடசாலை பல மாணவர்களை பல்கலைக்கழகங்கள் அனுப்பியதோடு மட்டுமல்லாது விளையாட்டு உள்ளிட்ட பல்வேறு இணைப்பாட விதான செயல்பாடுகளிலும் சாதனை மிக்க மாணவர்களை உருவாக்கிய ஒரு பாடசாலையாக காணப்படுகின்றது. குறிப்பாக பல்வேறு இடங்களிலும் உள்ள மாணவர்கள் குறிப்பாக யுத்த காலத்தில் இடம்பெயர்ந்த போது இந்த மல்லாவி பாடசாலையில் கல்வி கற்று தற்போது புலம்பெயர் நாடுகளிலும் நாட்டினுடைய பல்வேறு பகுதிகளிலும் இந்த பாடசாலையினுடைய மாணவர்கள் வாழ்ந்து வருகின்றனர். இவ்வாறாக இந்த கல்லூரி தாயின் பரந்து விரிந்திருக்கின்ற மாணவர்கள், பெற்றோர்கள், பாடசாலை நிர்வாகத்தினரின் அயராத முயற்சியின் பயனாக வைர விழா நிகழ்வுகள் நாளைய தினம் பாடசாலை வளாகத்தில் மிக கோலாகலமாக இடம்பெற ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. Mullaitivu மல்லாவி மத்திய கல்லூரி பாடசாலையினுடைய முதல்வர் து. யேசுதானந்தர் தலைமையில் இடம்பெறுகின்ற இந்த நிகழ்வில் வடக்கு மாகாண சபையினுடைய ஆளுநர் நா. வேதநாயகம் பிரதம அதிதியாக கலந்து கொள்கின்றார். குறித்த நிகழ்வில் அனைத்து பழைய மாணவர்கள், பெற்றோர்கள், நலம் விரும்பிகள் அனைவரையும் கலந்து கொள்ளுமாறு பாடசாலை விழா குழுவினர் அழைப்பு விடுத்துள்ளனர்.